இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் நீதிமொழி 11ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். குற்றமில்லாதவர்களின் நேர்மை அவர்களின் வழியை நேராக்கும், பொல்லார் தம் பொல்லாங்கினால் வீழ்ச்சியுறுவர். ஆம் சகோதரர்களே, இன்றைய காலகட்டத்தில் மிக முக்கியமாக நடக்கிற நிகழ்வுகளை நாங்கள் நினைச்சு பார்ப்போமா? மனசாட்சிப்படி நேர்மையான வழியில நாங்க எத்தனை பேர் பயணிக்கிறோம்? போட்டி, பொறாம, சூழ்ச்சி இதெல்லாம் நிறைந்த வாழ்க்கையை தான் நாங்க இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடுத்தவன் முன்னேறக்கூடாது, நல்லா இருக்கக்கூடாது என்று யோசிச்சு அவங்களோட வாழ்க்கையை நாசமாக்குறதுக்கு எவ்வளவோ வழிகளையெல்லாம் நாங்க செய்து கொண்டிருக்கிறோம். அவர்களுக்காகத்தான் இன்று ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். இந்த மாதிரி கெட்ட சிந்தனைகளோட வாழ்கிற எல்லோரையும் அவங்களோட கெட்ட செயல்களாலேயே ஆண்டவர் அழிச்சொழிப்பாராம். நேர்மையான உள்ளத்தோடு நடந்து கொள்ளுங்க. எங்களோட வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்திருக்கலாம். அடுத்தவங்கள் என்ன நினைப்பாங்க, என்ன சொல்லுவாங்கன்னு நினைச்சு ஒரு நாளும் வாழாதீங்க. உங்களோட பாதைய ஆண்டவர்கிட்ட கையில ஒப்பு கொடுங்க. உங்களோட வழியை அவர் ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை உயர்த்துவார். உங்களுக்கு கெடுதல் நினைக்கிறவங்களை குறித்து நீங்க ஒரு நாளும் கவலைப்படாதீங்க. ஆண்டவர் அவர்களோட எண்ணங்களுக்கு ஏற்றபடியே அவர்களை வேரோடு அழித்தொழிப்பார். நாங்களும் முடிந்த வரைக்கும் அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காம வாழ பழகுவோம். ஆண்டவர் எங்களுடைய பாதைகளையும் நேராக்குவார். இதற்காகவே இன்று நம்மை அழைத்து நிற்கின்றார். ஆமேன்.